முதிர்ந்த ஆன்மாவின் 15 குணாதிசயங்கள். முதிர்ந்த ஆன்மா என்பது ஒருவரின் ஆழ்ந்த அறிவு, ஞானம் மற்றும் வாழ்க்கையை பற்றி முதிர்ந்த புரிதல் ஆகியவற்றை குறிக்கிறது. இந்த ஆன்மாக்கள் பெரும்பாலும் தங்கள் வயதினரை விட வித்தியாசமாக உணர்வார்கள். தாங்கள் வாழும் சமூகத்துடன் ஒத்துப்போகவில்லை என்ற புறக்கணிப்பு உணர்வு, feeling of being an outsider, இவர்களுக்கு இருக்கலாம். இந்த ஆன்மாக்களின் மிக முக்கியமான பண்புகளில் ஒன்று தனிமையில் இன்பம் காணுதல் மற்றும் ஆழ்ந்த சிந்தனைகளில் ஈடுபடுதலாகும். இவர்கள் பொருள் வேட்கை இன்மையுடன் வாழ்வதோடு உலகியல் ஆடம்பரங்களை விட உண்மை மற்றும் அறிவை தேடும் ஆர்வம் கொண்டவர்கள். முதிர்ந்த ஆன்மாக்கள் எல்லாவற்றையும் விரிவான பார்வையுடன் காணுதல் மற்றும் உள் அமைதியை நாடுதல் ஆகியவற்றுக்கே முதலிடம் தருகிறார்கள். இவர்களின் தனித்துவமான அம்சம் அளவற்ற இரக்கம் மற்றும் பச்சாதாபமாகும். இதன் காரணமாக இவர்கள் இயல்பாகவே நல்ல ஆலோசனைகளை வழங்குபவர்களாகவும் விளங்குகிறார்கள். மேலும் இவர்களுக்கு உள்ளுணர்வு சக்தி, ஸ்ட்ராங் இன்ட்யூஷன் அதிகமாக இருக்கும். எந்த சூழ்நிலையையும் நிலையான மனப்போக்கு மற்றும் பொறுமையுடன் எதிர்கொள்வார்கள். இவர்கள் தற்கால போக்குகளை விட பழமையான பொழுதுபோக்குகளில் ஈடுபாடு அதிகம் காட்டுவார்கள். அத்துடன் மூத்தவர்களின் அனுபவம் மற்றும் ஞானத்தின் மீது அதிக மரியாதை காட்டுவார்கள். இவர்கள் அனைத்தையும் விமர்சனமில்லா மற்றும் நடுநிலையான அணுகுமுறையுடன் அணுகுவதோடு இயற்கை மற்றும் சுற்றுப்புறத்துடன் ஆழ்ந்த தொடர்பு கொண்டவர்களாகவும் விளங்குகிறார்கள். இப்படியான குணாதிசயங்கள் உங்களிடம் இருந்தால் நீங்களும் ஒரு முதிர்ந்த ஆன்மா, ஓல்ட் சோலாக இருக்கலாம் என்று முடிவு செய்யலாம்.